ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை. புத்தகம் விற்பவர் அல்லது பூஜாரி, இவர்களில் யார் பெரியவர்? மூலம் சத்வரூபதாச கோஸ்வாமியின் நினைவுகளிலிருந்து. ஸ்ரீல பிரபுபாதர் எளிதில் திருப்தி அடைபவராக காணப்பட்டார். தமது சீடர்களின் சேவையினை பாராட்டி அவர் அளித்த கூற்றுகளும் கடிதங்களும் எண்ணற்றவை. புத்தக விநியோகம், பிரச்சாரம், புதிய கோயில்களை திறத்தல், விக்கிரக வழிபாடு, வரைபடங்கள், கணவனும் மனைவியும் ஒருங்கிணைந்து பிரச்சாரம் செய்தல் என பலவற்றில் அவர் திருப்தியடைந்தார். குரு சீடனின் உறவை புரிந்து கொண்டு உடலாலும் மனதாலும் வார்த்தையாலும் தொண்டாற்ற முயலும் எல்லா சீடர்களாலும் அவர் திருப்தி அடைந்தார். ஸ்ரீல பிரபுபாதர் புத்தக விநியோகத்தை போன்ற சிறப்பான தொண்டுகளை வலுவாக ஊக்குவித்தார். ஆயினும் ஆன்மீக குருவின் கட்டளையினை உயிர் மூச்சாக ஏற்று செயல்படுபவர் யாராக இருந்தாலும் அவரால் ஸ்ரீல பிரபுபாதர் திருப்தி அடைந்தார். பிரபுபாதரை திருப்தி செய்தல் என்பது ஒருவர் செய்யும் சேவையை அடிப்படையாக கொண்டதல்ல, சேவையில் எவ்வாறு முழுமையாக ஈடுபடுகிறோம் என்பதை பொறுத்ததாகும். ஸ்ரீல பிரபுபாதரை திருப்தி செய்வதற்கான சரியான வழி இதுவே. 1975இல் இஸ்கான் பக்தர்கள் சிலருக்கு மத்தியில் சேவைகளுக்கு இடையிலான சிறப்பினை பற்றிய வாதங்கள் ஏற்பட்டன. சங்கீர்த்தன சேவையே புத்தக விநியோகமே மிக உயர்ந்தது என்றும் விக்கிரக வழிபாடு ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கானது என்றும் சிலர் தெரிவித்தனர். ஸ்ரீல பிரபுபாதர் புத்தக விநியோகத்தினால் அதிகம் திருப்தி அடைகிறார் என்பதை அவர்கள் சான்றாக முன்வைத்தனர். ஆயினும் ஸ்ரீல பிரபுபாதரோ அத்தகு வாத விவாதங்கள் குழந்தைத்தனமானவை என்று பதிலளித்தார். கிருஷ்ணரின் தொண்டில் கீழ்நிலை உயர்நிலை என்று ஏதுமில்லை. ஒரு குறிப்பிட்ட சேவையினை உயர்ந்தது என்றோ அல்லது தாழ்ந்தது என்றோ நினைப்பவன் பக்தி தொண்டின் மதிப்பினை இன்னும் உணரவில்லை. கிருஷ்ணர் பலதரப்பட்ட தொண்டுகளை அனுபவிக்கின்றார். பக்தி என்பது ஒரு குறிப்பிட்ட சேவையில் முடங்கி விடுவதில்லை என்று ஸ்ரீல பிரபுபாதர் கூறினார். ஜெய ஸ்ரீல பிரபுபாதா. மூலம் சத்வரூபதாச கோஸ்வாமி வழங்கிய ஒரு புத்தகத்திலிருந்து. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.